இப்போ கூட்டு வட்டி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு கணக்கு பார்ப்போம். என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு தொகை கூட்டு வட்டி மூலம் முதலீடு செய்தால் ஐந்து வருடங்களில் இரண்டு மடங்கு ஆகும். எத்தனை ஆண்டுகளில் அதே வட்டி விகிதத்தில் அத்தொகை எட்டு மடங்கு ஆகும்னு கேட்டிருக்காங்க. ஸோ எனக்கு கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா எட்டு மடங்குன்னு கொடுத்துருக்காங்க, ஐந்து ஆண்டுன்னு தான் கொடுத்துருக்காங்க. வேறு எந்த டேட்டாவும் கொடுக்க கிடையாது. அதாவது பிரின்சிபலோ எனக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டோ எதுவுமே கொடுக்க கிடையாது. ஸோ இந்த மாதிரி இவங்க கொடுக்கல, எனக்கு வட்டியும் மடங்கு மட்டும் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த அந்த சம்மு வந்து ரொம்ப சுலபம். எப்படின்னா, ஃபஸ்ட்டு வருடம் ஒரு பக்கம் எழுதிக்கணும், அடுத்து வந்து மடங்கு வந்து ஒரு பக்கம் எழுதிக்கணும். வருடம் அப்படிங்கிறத நம்ம கூட்ட வந்து செய்யணும். வருடம்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், கூட்டணும். அதே மடங்கு அப்படின்னா நம்ம வந்து பெருக்கணும். எந்த நம்பரை பெருக்கணும், மொத மொதல் ஒரு டேட்டா கொடுத்துருப்பாங்க, அதை தான் எடுத்து கூட்டவும் செய்யணும் பெருக்கவும் செய்யணும். இப்போ எனக்கு ஐந்து வருடம்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ வருடத்துக்கு நேராக நான் அஞ்சை போட்டுட்டேன். நான் என்ன சொன்னேன், வருடம்னா வந்து கூட்டணும். ஸோ அப்போ அந்த அஞ்சு கூட அஞ்சு கூட்டினா அது எனக்கு பத்து வருடம். மறுக்க ஒரு அஞ்சை கூட்டணும் அப்படின்னா இந்த பத்து கூட நான் ஒரு அஞ்சை கூட்டினா பதினஞ்சு வருடம். ஸோ இப்படி நான் அஞ்சு அஞ்சாக கூட்டிக்கிட்டே வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும் இந்த பக்கமாக. அப்படியே இங்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு என்ன கேட்டிருக்காங்க, மடங்கு பக்கம் எத்தனை மடங்கா, இரண்டு மடங்கு ஆகும்ட்டாங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு எனக்கு இரண்டு மடங்கு ஆகுது. மறுக்கா நான் டேட்டா ஃபில் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும், மல்டிப்ளிகேஷன் பெருக்கல் வந்து பண்ண போகிறேன். எதை, இந்த ரெண்டு மடங்கு தான் எனக்கு மொதல் மொதல் கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த ரெண்டு கூட நான் ரெண்டும் பெருக்கணும். அப்போ எனக்கு நாலு மடங்காக மாறிடும். மறுக்கா அடுத்து என்ன பண்ணணும், எனக்கு எட்டு மடங்குன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ மடங்கை நம்ம செக் பண்ணிக்கிட்டே வரணும். எப்போ எட்டுன்னு வருதோ அதோட டேட்டா முடிச்சிடணும். எட்டுக்கு நேராக யார் இருக்காங்களோ அதுதான் பதில். ஸோ இப்போ எனக்கு என்ன பண்ணிட்டோம், ஃபஸ்ட்டு நாலு மடங்கு கண்டுபிடிச்சாச்சு. எனக்கு என்ன வேணும், எட்டு மடங்கு வேணும். ஸோ இப்போ நாலு கூட மறுக்கா ரெண்டு பேருக்குன்னா எனக்கு என்னவாயிரும், எட்டு மடங்கு ஆயிரும். ஸோ அந்த எட்டு மடங்கு அப்படிங்கிறது நேராக யாரை கொடுத்துருக்காங்க, பதினஞ்சு. ஸோ இப்போ எட்டு மடங்கு ஆகணும் அப்படின்னா எனக்கு பதினஞ்சு வருஷம் வந்து ஆகுமா, அவ்வளோதான் இது. இன்னொரு கேள்வி அதே மாதிரியே பார்ப்போம். ஒரு தொகை கூட்டு வட்டி மூலம் முதலீடு செய்தால் இரண்டு வருடத்தில் மூன்று மடங்கு ஆகும் எனில் எத்தனை வருடத்தில் அத்தொகை இருபத்தி ஏழு மடங்கு ஆகும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்பயும் நமக்கு வருடம் கொடுத்துருக்காங்க அண்டு மடங்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ வருடம்னா நம்ம கூட்டணும், மடங்குனா நம்ம வந்து பெருக்கல் வந்து பண்ணணும். ஃபஸ்ட்டு எனக்கு என்ன கொடுத்துருக்காங்க, இரண்டு வருடம். ஸோ ரெண்டு வருஷம்னா ரெண்டு ரெண்டாக வந்து கூட்ட போகிறேன். இந்த ரெண்டு கூட ரெண்டு கூட்டினா மறுக்கா எனக்கு நாலு. இந்த நாலு கூட நான் ரெண்டு கூட்டினா அப்படின்னா எனக்கு என்னவாகிரும், ஆறு. ஸோ ப்ளஸ் ரெண்டு கூட்டினா அப்படின்னா எனக்கு ஆறு வருஷம். மறுக்கா ப்ளஸ் ரெண்டு கூட்டினா அப்படின்னா எனக்கு எட்டு. மறுக்கா ரெண்டு கூட்டினா அப்படின்னா எனக்கு பத்து. ஸோ வருடம் வந்து ஒவ்வொரு ரெண்டு வருடத்துக்கும் நமக்கு வந்து கேல்குலேட் பண்ணிக்கிட்டே போவோம். இங்கிட்டு மடங்கு பக்கம் யாரை கொடுத்துருக்காங்கன்னா மூணு மடங்கு. அப்போ என்ன பண்ணணும், மூணால் ஒவ்வொரு டேட்டாவையும் நம்ம பிரிக்கணும். மூணு மடங்கு ரெண்டு வருஷத்தில் ஆகுது. மறுக்கா இன்ட்டு மூணு பண்ணோம் அப்படின்னா மூணு கூட மூணு பெருக்கல் பண்ணால் ஒன்பது. ஸோ ஒன்பது மடங்காக நாலு வருஷத்தில் ஆகுது. மறுக்க எனக்கு என்ன கேட்டிருக்காங்க கேள்வியில்? இருபத்தி ஏழு மடங்கு ஆகும்னு கேட்டிருக்காங்க. அப்போ மடங்குல நான் இருபத்தி ஏழு வந்ததுக்கப்புறம் தான் ஸ்டாப்பே பண்ணணும். ஸோ அப்போ மடங்கு எனக்கு மறுக்கா ஒம்பது கூட மூணு பேருக்கு எனக்கு என்ன ஆகிரும்? இருபத்தி ஏழு மடங்கு ஆகிரும். ஸோ அப்போ இருபத்தி ஏழுக்கு நேராக எனக்கு யார் இருக்கா? ஆறு. ஸோ இருபத்தி ஏழு மடங்கு ஆக எனக்கு ஆறு வருஷம் வந்து ஆகும். அவ்வளோதான் இது. ஒரு பக்கம் ஃபுல்லாக கூட்டிக்கிட்டே போகிறோம், ஒரு பக்கம் ஃபுல்லாக பெருக்கிக்கிட்டே போகிறோம். கொடுத்த நம்பரை மட்டும் கூட்டுறோம், கொடுத்த நம்பரை மட்டும் பெருக்கணும். அவ்வளோதான் இது.